வணக்கம். இந்த ஆன்மீக பூமியில் நடந்துள்ள அதிசயங்கள் ஏராளம். அதில் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த புல்லரிக்க வைக்கும் நிகழ்வு இது. கேரள மாநிலம் உலக அளவில் சுற்றுலாவுக்கு பெயர் பெற்றது. உலக மக்கள் அனைவருமே கேரளாவை கடவுளின் தேசம், அதாவது GODS OWN COUNTRY என்று அழைக்கின்றார்கள். அப்படி அழைப்பதற்கான காரணத்தை அறிந்தால் நிச்சயமாக நாம் வியப்பின் எல்லைக்கு சென்று விடுவோம். இன்றைய கேரளாவை உள்ளடக்கிய திருவாங்கூர் சமஸ்தானம் மன்னராட்சி காலத்தில் மகத்துவமிக்கதாக விளங்கியது. கன்னியாகுமரி முதல் பரவூர் வரை அதன் சாம்ராஜ்யம் பரந்து விரிந்திருந்தது. 1750ஆம் ஆண்டுகளில் திருவாங்கூர் சமஸ்தானத்தை ஆட்சி செய்த மன்னர் ஆயில்யம் திருநாள் மார்த்தாண்டவர்மா வெற்றி மேல் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருந்தார். அவரது ஒவ்வொரு வெற்றியும் பல்லாயிரம் பேரின் உயிர்கள் பறிபோக காரணமாக இருந்தது. மனித உயிர்களை பலி கொடுத்து பெறுகின்ற வெற்றி மகத்துவமானது அல்ல என்பதை உணர்ந்த அவர் வருந்தினார். அதனால் போர் வெற்றிகள் மூலம் கிடைத்த பெரும் செல்வங்கள் அனைத்தும் அவருக்கு எந்த விதத்திலும் மகிழ்ச்சியை தரவில்லை. போர் பலிகளுக்கு பரிகாரம் செய்ய நினைத்த அவர் எப்படி பரிகாரம் செய்வது என்று கேட்க திருவனந்தபுரம் பத்மநாபசாமியிடம் போய் சரணடைந்தார். அப்போது போர் வெற்றி மூலம் கிடைத்த பெரும் செல்வம் அனைத்தையும் குலதெய்வமான பத்மநாபசாமிக்கே எழுதி வைக்கும்படி அவரது மனசாட்சி உறுத்தியுள்ளது. அதனால் கன்னியாகுமரி முதல் பரவூர் வரை உள்ள தனது சமஸ்தானத்தையும் அந்த சமஸ்தானத்தில் உள்ள பெரும் செல்வங்கள் அனைத்தையும் பத்மநாபசாமியின் பெயருக்கு வரை ஓலையில் எழுதி வைத்து விட்டார். அந்த ஓலை 1750ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி மன்னர் ஆயில்யம் திருநாள் மார்த்தாண்ட வர்மாவால் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த தெய்வீக ஓலைக்கு திருப்படி தானம் என்று பெயர். சொத்துக்கள் அனைத்தையும் பத்மநாபசாமிக்கு ஒப்படைக்கும் விதமாக அந்த ஓலை எழுதப்பட்ட போது மன்னர் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் குருக்களும் பொதுமக்களும் உடனிருந்தனர். அனைவரது முன்னிலையிலும் பூரண கலச கோபம் உருவாக்கி அதில் இறைவனை ஆவாகனம் செய்து சம்பிரதாயப்படி பத்மநாபசாமியிடம் சொத்து பத்திரமான ஓலையை எழுதி ஒப்படைத்துள்ளார். அப்படி சொத்துக்களையும் செல்வத்தையும் மன்னர் ஆயில்யம் திருநாள் மார்த்தாண்டவர்மா ஒப்படைத்த போது சன்னதியின் முன்னால் உள்ள ஒத்தக்கால் மண்டபத்தின் படிக்கட்டில் தனது மகுடம், குடை, விசிறிகள், அரச லட்சினைகள் அனைத்தையும் துறந்ததோடு தனது பெரும் வெற்றிகளுக்கு காரணமாக இருந்த வாளையும் அனந்த பத்மநாபரிடம் ஒப்படைத்து விட்டார்.
அப்போதே அவர் தனது பெயரையும் துறந்து மன்னர் என்பதற்கு பதில் அடிமை என்ற பெயரை தனக்குத்தானே சூட்டிக் கொண்டார். அதாவது பத்மநாபதாசன் என்று தனக்கு பெயரை சூட்டியுள்ளார். அது மட்டுமின்றி தனக்கு பின்னால் அந்த சமஸ்தானத்தை ஆளும் மன்னர்கள் அனைவருமே தங்களை பத்மநாபதாசன் என்றே அழைப்பார்கள் என்றும் உறுதி கூறினார். இப்படி அந்த சமஸ்தானத்தையே கடவுளுக்கு வழங்கியதால் கேரளா முழுவதுமே திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சாமிக்கு சொந்தமானதாகிவிட்டது. அதனால்தான் கடவுளுக்கு சொந்தமான அந்த பூமியை கடவுளின் தேசம் என்று அழைக்கின்றார்கள். இந்த ரகசியம் வெளிவந்ததற்கு பின்னால் இன்னொரு வரலாற்று அதிசயமும் இருக்கின்றது. இந்தியா 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றபோது திருவாங்கூர் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைந்திருக்கவில்லை. அது தனி நாடாக இருக்கும் என்று அந்த சமஸ்தானத்தின் திவான் அறிவித்தார். ஆனால் தேச தலைவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதனை இந்தியாவுடன் இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போதுதான் அன்றைய மன்னர் சித்திரை திருநாள் பாலராமவர்மா கடவுளின் தேசத்து ரகசியத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அப்போது அவர், நான் இந்த சமஸ்தானத்தின் மன்னர் இல்லை, வெறும் நிர்வாகிதான். இந்த தேசம் கடவுள் அனந்த பத்மநாபனுக்கு சொந்தமானது. அவர் சொன்னால் நான் இந்த தேசத்தை இந்தியாவுடன் இணைத்து விடுகின்றேன் என்று கூறியுள்ளார். தலைவர்கள் அனைவரும் அதை கேட்டு வியந்து போனார்கள். இந்தியாவுடன் இணைய விருப்பமின்றி தட்டி கழிக்கவே மன்னர் அவ்வாறு சொல்கின்றார் என்று தலைவர்கள் நினைத்தனர். அப்போதுதான் மன்னர் சித்திரை திருநாள் பாலராமவர்மா அதற்கு ஆதாரமாக இருக்கும் திருப்படிதான ஓலையை எடுத்து காட்டினார். பரம ரகசியம் அடங்கிய அந்த தெய்வீக ஓலை ஒரு முழம் நீளமும் ஒரு அங்குல அகலமும் கொண்டது. அந்த ஓலையில் இருக்கும் தகவலின்படி பத்மநாபசாமிக்கு பல லட்சம் கோடி அளவிற்கு பொன்னும் வைரமும் வைடூரியமும் சொந்தமானதாக இருக்கின்றது. பின்பு அனந்த பத்மநாபசாமியிடம் சம்பிரதாயப்படி உத்தரவு பெற்று திருவாங்கூர் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைந்தது ஒரு தனி கதையாகும். கடவுளுக்கு அருளிய அந்த தெய்வீக பனை ஓலை பத்திரத்திற்கு திருவாங்கூர் மன்னரின் வாரிசுகள் இன்றும் மரியாதை செலுத்தி வருகின்றார்கள். அவர்கள் தினமும் காலையில் திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கும் பத்மநாபசாமி ஆலயத்திற்கு செல்கின்றார்கள். கடவுளின் தேசத்தை அவரது தாசனாக இருந்து ஆட்சி செய்யும் சம்பிரதாயப்படி தினமும் அனந்த பத்மநாபனிடம் ஆணை பெறுகின்றார்கள். உத்தரவு பெறும் அந்த சம்பிரதாயத்திற்கு ஏகாந்த தரிசனம் என்று பெயர். பல நூற்றாண்டுகளாக இன்றும் அந்த சம்பிரதாயம் தொடர்ந்து கொண்டிருப்பது ஆச்சரியமான உண்மையாகும். கடவுளின் தேசத்து அதிசயங்களுக்கும் ரகசியங்களுக்கும் சாட்சியாக கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது பத்மநாபசாமி ஆலயம். நீங்களும் ஒருமுறை சென்று அந்த அனந்தனின் ஆனந்த அனுபவத்தினை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.